Praise the Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் ஜெபித்து ஜெயமெடுப்போம் என்கின்ற இந்த உபவாச நிகழ்ச்சியின் 9ஆம் நாளுக்கு உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். வழி தெரியாமல் இருக்கிற, தவித்துக் கொண்டிருக்கிற நம்மை பார்த்து சொல்லுகிறார், குருடனை போன்று நீங்கள் இருக்கும் பொழுது என்னை நடத்துவதற்கு கர்த்தருடைய உதவி தேவை என்று சொல்லி நான் கர்த்தரை சார்ந்து நான் நிற்கும் பொழுது அவர் குருடனை போன்று வழி தெரியாமல் நிற்கிற மனிதனை எப்படி நாம் நடத்துகிறோமோ அப்படியே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். ஏனென்று சொன்னால் நம்முடைய வழி, ஒரு வேத வார்த்தை சொல்லுது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அது முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய பார்வையில செம்மையா தோணலாம், ஆனா ஆண்டவரே என்னுடைய பார்வை அல்ல, என்னுடைய யோசனை அல்ல, என்னுடைய வழி அல்ல, உம்முடைய வழி ஆண்டவரே. நான் குருடனை போல உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க என் கையை பிடிச்சி நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் நிற்போம் என்று சொன்னால் அவர் நம்மை கையை பிடித்து கீழே சொல்றார் பாருங்க, நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். அவர் நம்மை கைவிடாமல் கையை பிடித்து குருடனை போன்று நமக்கு தெரியாத பாதையில, அவர் விரும்புகிற பாதையில அவர் நம்மை நடத்தி கொண்டு போவார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியாத பாதை, நமக்கு அறியாத பாதை அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அப்போ அவர் நம்மை கையை பிடித்து நடத்தி கொண்டு போகும் பொழுது கீழே சொல்லுது, அவர் நடத்திக்கிட்டு போறாருன்னா இருள் உள்ள இடத்துல நான் போகும் பொழுது அந்த இருள் வெளிச்சமாய் மாறுகிறது. ஏன்னு சொன்னால் கர்த்தர் நம்மை கையை பிடித்து அவர் நம்மை நடத்தி கொண்டு போகிறார், இருளை வெளிச்சமாய் மாற்றி விட்டு நடத்துகிறார். அப்புறம் சொல்லுது, கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு போகிறாரு, கோணலான பாதையா தெரியுது, ஆனா கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு போறாரு, அந்த கோணலான பாதை செவ்வையான பாதையாய் மாற்றப்படுகிறது. ஆகவே ஆண்டவரே, நான் போகிற வழி அல்ல, என் என்னுடைய யோசனை அல்ல, நான் பார்த்து தெளிவா போறேன் என்று அல்ல. ஆண்டவரே, நான் தெரியாமல் இருக்கிறேன், நீரே எனக்கு வழிகாட்டியா இருங்கப்பா, நீர் தான் என்னை படைத்தீர், உம்முடைய வழி சரியான வழி, நீர் இருளிலே என்னை நடத்தி கொண்டு போகிறீர், அது வெளிச்சமாயிருக்கும். கோணலான பாதையிலே நான் போனாலும் அது செவ்வையாய் மாறும். ஆகவே நீரே என்னை நடத்துங்க ஆண்டவர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் கர்த்தரே முன்பாக நின்று நம்முடைய கையை பிடித்து ஒரு குருடனை போன்று நடத்தி கொண்டு போவார். கோணலை மாற்றுவார், இருளை மாற்றுவார், செவ்வையான பாதையிலே வழியிலே கர்த்தர் நம்மை நடத்திட்டு போவாரு. அதனால சோர்ந்து போகாதீர்கள், கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள், அர்ப்பணியுங்கள். கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு, செவ்வையான பாதையிலே நடத்துவதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லவரே, குருடனை போன்ற தெரியாத நேரத்துல, அறியாத நேரத்துல என் தேவன் தாமே எங்களை கைவிடாமல் எங்களை சரியான பாதையில, செவ்வையான பாதையில, ஒரு வெளிச்சத்தின் பாதையில, இருளிலே நடந்தாலும் நான் வெளிச்சத்தின் பாதையிலே நடக்கத்தக்கதாய் நீர் எங்களுக்கு கிருபை செய்கிறீர். உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. எங்களுடைய யோசனை, எங்களுடைய பலன், எங்களுடைய பார்வை, எங்களுடைய தெளிவு என்பது அல்ல. உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு, உம்முடைய வழி நடத்துதல் போதுமானதற்கும் அதிகமாக இருக்கிறதற்காய் தகப்பனே நன்றியோடு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த ஜெபத்திலே கலந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே கைவிடாமல் செவ்வையான பாதையிலே, வெளிச்சத்தின் பாதையிலே ஆண்டவரே நீரே நடத்தும்படியா உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.